உலகத்தில் சோதனைகளை ரெண்டு விதமாக பிரிக்கிறது. ஒன்று, நல்ல மனிதர்கள், சாலிஹான அடியார்கள், அல்லாஹ்வுக்கு விருப்பமானவங்க, அல்லாஹ் நேசிக்கக்கூடிய அடியார்களையும் அல்லாஹ் சோதிப்பான். இன்னொன்று, உலகத்துல பாவம் செய்யக்கூடியவர்கள், அநியாயம் செய்யக்கூடியவர்கள், அட்டூழியம் செய்யக்கூடியவர்களையும் அல்லாஹ் சோதிப்பான். அப்படி என்றால் சோதனை இருக்கிறது. அன்பிற்குரிய கனவான்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு மனிதர்கள் அதிகமாக சஞ்சலப்படுறது, கவலைப்படுறது, நொந்து போறது இந்த விஷயத்துல சோதிக்கப்படுறதால. இன்னைக்கு சிறுவர்கள் தொடக்கம் வயோதிபர்கள் வரைக்கும், திருமணம் முடித்தவர்கள் தொடக்கம் வாழக்கூடிய அத்துணை மக்களுக்கும் இன்றைக்கு சோதனைகளை மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய சோதனைனா, எவ்வளவு படிச்சாலும் படிப்பு வருகிறது இல்லை, எவ்வளவு பாடமாக்கினாலும் மனசுல நிக்கிறது இல்லை, எவ்வளவு விளங்கப்படுத்தினாலும் மண்டைக்கு ஏறுது இல்லை, இப்படிதான் சொல்லுவாங்க. இது ஒரு சோதனை. வாலிபர்கள் இன்றைக்கு எல்லா விதமான பாவங்களையும் சிக்கிண்டிருக்கிறாங்க, எல்லா விதமான பாவத்தையும் கையில வச்சு கொண்டு திரியிறாங்க. இது ஒரு சோதனை. திருமணம் முடிச்சவங்க, இன்னும் திருமணம் முடிக்கிறவங்க 20 வயசு, 25 வயசு, 30 வயசு, 40 வயசு ஆகி இன்னும் திருமணம் முடிக்காதவங்களும் இருக்கிறாங்க. இது ஒரு சோதனை. திருமணம் முடிச்சதுக்கு பின்னால 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் ஆகி இன்னும் குழந்தை பெக்காதவங்களும் இருக்கிறாங்க. வியாபாரமா நம்பிச்சு 1 வருஷம், 2 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் தாண்டியும் இன்னும் வியாபாரத்துல எந்த அபிவிருத்தியையும் காணல. சோதனை. எதுல கை வச்சாலும், எந்த பிசினஸ் கை வச்சாலும் நஷ்டம். வாழ்க்கையில, திருமண வாழ்க்கையில நம்பிக்கை இல்ல, சந்தோஷம் இல்ல, சோதனை. இப்படி மனிதர்கள் பலவிதமான சோதனைகள்ல மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய கனவான்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும். இந்த வாழ்க்கையையும் மரணத்தையும் அல்லாஹ் படைத்ததே சோதிப்பதற்காக வேண்டி. அப்படி என்றால் சோதனை இருக்கிறது. உலகத்தில் பிறந்த அத்துணை மனிதர்களையும் அல்லாஹ் சோதிப்பான். சோதனை ரெண்டு வகைப்படும். ஒன்று, நல்ல நல்ல மக்களை சோதிக்கிறது, அல்லாஹ் விரும்பக்கூடிய மக்களை சோதிக்கிறது. இது நபிமார்களுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா அஹப்ப அப்தன் இப்தலாஹு. அல்லாஹ் ஒரு மனிதனை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அவனை சோதிக்க ஆரம்பித்து விடுவான். உலகத்தில் நபிமார்கள் பாவம் செய்தது கிடையாது, பாவத்தின் பக்கம் சென்றது கூட கிடையாது. அப்படி என்றால் ஏன் நபிமார்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதிக்க வேண்டும்?
உலகத்தில் பிறந்த முதலாவது மனிதன் ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் சோதித்திருக்கிறான். சுவர்க்கத்தில் தன்னுடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னான், இந்த மரத்தின் பக்கம் நெருங்கவும் வேண்டாம். இந்த மரத்தின் பக்கம் நெருங்கினாங்க, சாப்பிட வானத்தை சாப்பிட்டாங்க. அல்லாஹ் சுவர்க்கத்திலிருந்தே வெளியேற்றி விட்டார். சோதனை பல வருட காலமாக எந்த துணையும் இல்லை, ஒதுங்குவதற்கு இடம் கிடையாது. இரவு பகலாக தன்னுடைய மனைவியை தேடி அலைகிறார்கள். பல வருட காலமாக சோதிக்கப்படுகிறார்கள். அதே மாதிரி தான் ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதித்தான். நபிமார்களுடைய பரம்பரையில் வந்தவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் கரீம் இப்னுல் கரீம் இப்னுல் கரீம் இப்னுல் கரீம், கண்ணியமானவரின் மகன், கண்ணியமானவரின் மகன், கண்ணியமானவருடைய மகன் கண்ணியமானவர். அன்பிற்குரிய கனவான்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அப்படி சொன்னாங்க தெரியுமா? ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, அவருடைய தகப்பன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, அவருடைய தகப்பன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய தகப்பன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி. நபிமார்களுடைய பரம்பரையில் வந்தவர் சோதிக்கப்படுறார். எந்த அளவுக்கு சோதனை தெரியுமா? சின்ன வயசுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு 12 சகோதரர்களை கொடுத்திருந்தான். யாரும் ஒருத்தரை தவிர யாரும் இரக்கம் காட்டல்ல. எப்படியாவது ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தகப்பனை விட்டு பிரிக்கணும். ஏன் ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாமோட சரியான இரக்கம். இதை பார்த்த சகோதரர்களால பொறுத்து கொள்ளலாம், யூசுஃபை இங்க வச்சுக்கொள்ள கூடாது, அவரை இங்கிருந்து நாங்க தூரமாக்கிறோம். சொந்த ஊரை விட்டு, சொந்த தகப்பன் தாயை விட்டு, சகோதரர்களை விட்டு பிரிக்கப்படுறாங்க. சந்தையில அடிமையாக விற்கப்படுறாங்க. இத்துணைக்கும் நபிமார்களுடைய பரம்பரையில வந்தவங்க சந்தையில அடிமையாக விற்கப்படுறாங்க சொற்ப காசுகளுக்காக வேண்டி. அதுக்கு பின்னால் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நீண்ட சரித்திரம், அவங்கள ஜெயில போடப்படுகிறது, சிறையில் வைக்கப்படுகிறது. அதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு கொடுத்த கண்ணியம் என்ன தெரியுமா? அந்த நாட்டுடைய மந்திரியாக அல்லாஹ் ஆக்கினார். பல வருட காலம் சோதிக்கப்பட்டார், சோதிக்கப்பட்டார். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ் சோதித்தார். ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்டத்தட்ட வரலாறுகள் எழுதுறாங்க 18 வருஷம், 18 வருஷம் நோயால பீடிக்கப்பட்டுகிறாங்க. கடுமையான நோய். எந்த அளவுக்குண்டா அவங்களோட நாவும் கல்வையும் தவிர மற்ற எல்லா உறுப்புகளும் நோயால பீடிக்கப்பட்டுருச்சு. சொந்த ஊரை விட்டு விரட்டுறாங்க.
பெரிய கோடீஸ்வரன் ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட காலத்துல இருந்த ஆக பெரிய செல்வந்தர் ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் தான். அவ்வளவு பெரிய செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அவ்வளவு பெரிய செல்வத்தை கொடுத்த அந்த ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கொடுத்த சோதனை, முழு சொத்தையும் அல்லாஹ் பறிச்சான், முழு செல்வத்தையும் அல்லாஹ் கலட்டி எடுத்தான், முழு குழந்தை பாக்கியத்தையும் அல்லாஹ் இல்லாமலாக்கினான். எத்தனை 20 பிள்ளைகள் என்று எழுதுறாங்க கிதாபுகள்ல. ஒன்றன் பின் ஒன்றாக, ஒன்றன் பின் ஒன்றாக, ஒன்றன் பின் ஒன்றாக அத்துணை பிள்ளைகளும் மரணமாகிறார். சோதனை. சொந்த ஊர்ல ஈக்கலாம், ஊரை விட்டே விரட்டிட்டாங்க. ஒதுங்குறதுக்கு இடம் இல்லை, இரக்கம் காட்டுறதுக்கு யாரும் இல்லை, யாரும் பேசுறாங்க இல்ல. ஒரு நபி 18 வருட காலமாக சோதிக்கப்படுறாங்க. எந்த பாவமும் செய்யல. நபிமார்கள் பாவத்தை விட்டும் பரிசுத்தப்படுத்தப்பட்டவர்கள். சோதனை நபிமார்கள் எல்லாம் சோதிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா அஹப்ப அப்தன் இப்தலா. ஒரு மனிதனை அல்லாஹ் விரும்ப ஆரம்பிச்சிட்டா, நேசிக்க ஆரம்பிச்சிட்டா, விரும்ப ஆரம்பிச்சிட்டா அவங்கள சோதிப்பான். நல்லடியார்களை சோதிக்கிறது அல்லாஹ் இவரை அக்செப்ட் பண்ணிட்டான்னு அர்த்தம். ஒரு சாலிஹான மனிதர், அதிகமாக நாங்கள் பேசக்கூடிய வார்த்தை, பள்ளியோட தொடர்பாய்க்கிறாரு, நல்ல மனுஷன் ஆயிக்கிறாரு, ஊர்ல எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய மனுஷன். ஆனா எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார், அவர் நோயால பீடிக்கப்பட்டிருக்கிறார், சோதிக்கப்படுறாரு. பேசுறோமா இல்லையா? நல்ல மனிதர்களுக்கு வரக்கூடிய சோதனை அல்லாஹுடைய ரஹ்மத், அல்லாஹுடைய அதாப் இல்லை, அல்லாஹ்வுடைய கோப பார்வை இல்லை. நபிமார்களை அல்லாஹ் சோதிச்சது, நபிமார்களை அல்லாஹ் நேசிச்சதால அல்லாஹ் சோதிச்சான். நல்லடியார்களுக்கு வரக்கூடிய சோதனை, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதனை அல்லாஹ் விரும்ப ஆரம்பிச்சுட்டா அவங்களை சோதிப்பான். அல்லாஹ் கொஞ்சம் ஈமான குலுக்கி பார்ப்பான். அந்த நேரத்துல யாரு பொறுமையாய்க்கிறாங்களோ அவங்க வெற்றியாளர். வபஷ்ஷிரி ஸாபிரீன் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். யாரு பொறுமையாளர்களாக இருக்கிறாங்களோ இவங்களோட அல்லாஹ் இருக்கிறான். பொறுமையாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் என்ன தெரியுமா? அல்லாஹ் பிரம்மாண்டமான நன்மைகளை அவங்களுக்கு சேகரித்து வச்சிருப்பாங்க. அவங்க போகக்கூடிய இடம் டிரெக்ட் சொர்க்கமா தான் இருக்கு. ஏன் அல்லாஹ் அவங்களோட இருக்கிறான். உலமாக்கள் சொல்றாங்க, சோதனை நல்லவர்களுக்கும் வரும், தீயவர்களுக்கும் வரும். தீயவர்களுக்கு வரக்கூடிய சோதனை என்ன தெரியுமா? ஒரு மனுஷன் உலகத்துல பாவம் செய்யறான், அநியாயம் செய்யறான், கண்ணால மோசமான விஷயங்களை பார்க்கிறான், காதால மோசமான விஷயங்களை கேட்கிறான், உள்ளத்தான தீய விஷயங்களை சிந்திக்கிறான்டா இவனை அல்லாஹ் சோதிப்பான். இவனுக்கு வரக்கூடிய சோதனை இது ரஹ்மத் இல்ல, இது அல்லாஹ்வுடைய அருள் இல்லை, இது அல்லாஹ்வுடைய அதாப், அல்லாஹ்வுடைய கோபப்பார்வை.
மோசமானவன், பாவம் செய்யக்கூடியவனை அல்லாஹ் சோதிப்பான். அது அல்லாஹ்வுடைய தண்டனை. அவனோட சொத்து செல்வத்தை அல்லாஹ் புடுங்கி எடுத்துருவான். அவனோட வாழ்க்கையில நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, எதுல கை வச்சாலும் நஷ்டம், எதுல கை வச்சாலும் அல்லாஹ் அவனுக்கு ஒரு அபிவிருத்தியை காட்ட மாட்டான். ஏன்? இவன் பாவத்தோட சம்பந்தமாயிட்டான், அல்லாஹ்க்கு மாறுபாடு செய்கிறான், அல்லாஹ் இவனை சோதிச்சு கொண்டே இருப்பான். உலகத்துல எதுவும் கேட்காம அல்லாஹ் எங்களுக்கு தந்தான். பிறக்க முந்தி அல்லாஹ் என்ன முஸ்லீமாக படைன்னு நாங்க கேட்கல. பிறக்கிறதுக்கு முன்னால நல்ல கண் பார்வை, நல்ல காது கேட்கக்கூடிய பன்மை, நல்ல சிந்திக்கக்கூடிய உள்ளம், நல்ல கால் கையை தாண்ட யாரும் கேட்கல. அல்லாஹ்வா விரும்பி தந்தான். அல்லாஹ் தந்த உடம்பு, அல்லாஹ் தந்த உயிர், இதெல்லாம் அல்லாஹ்ட்டின்னு வாங்கி கொண்டு நாங்க பாவம் செஞ்சா அல்லாஹ் விடுவானா இல்லையா? அல்லாஹ் சோதிப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல வருகிறது, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மா நஸல பலாஉ இல்லா பிதம்பி. உலகத்துல மனிதன் செய்யக்கூடிய பாவத்தால தான் மனிதன் சோதிக்கப்படுறான். சோதனை இறங்குறதே பாவத்தால தான். ஒரு சாப்டர் நான் சொன்னேன், நல்லவர்கள் அல்லாஹ் சோதிக்கிறது அல்லாஹ்வுடைய ரஹ்மத். இன்னொரு சாப்டர் இருக்குது, பாவம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் சோதிக்கிறது. சொல்லுவாங்க, நல்ல கோடீஸ்வரன், பரம்பரையே கோடீஸ்வரராக இருந்தாங்க, இன்னைக்கு ஒன்றும் இல்லாம இருக்கிறார். காரணம் வேற ஒன்றும் இல்லை, அல்லாஹ் புடுங்கி எடுத்துட்டான். ஏன்? செய்யக்கூடிய பாவம், செய்யக்கூடிய வியாபாரத்துல போய், வியாபாரத்துல ஏமாத்தல், இப்படி செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் உற்று இல்லை, அல்லாஹ் சோதிப்பான். எல்லாம் புடுங்கி எடுத்து அல்லாஹ் சோதிப்பான். அதாவது பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு உலமாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் எப்படி சோதிக்கிறது தெரியுமா? அவன் தீக்கக்கூடியதை அல்லாஹ் வலிச்சு எடுத்துருவான், எல்லாம் இல்லாமாக்கிடுவான். வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது, குழந்தை பாக்கியம் இருக்காது, நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்காது, வியாபாரத்துல எதுல கை வச்சாலும் நஷ்டம் வந்து கொண்டே இருக்கும், மனசுல ஒரு நிம்மதி இருக்காது. இதெல்லாம் காரணம் மனிதன் செய்யக்கூடிய பாவம். மனிதன் செய்யக்கூடிய பாவத்தால அல்லாஹ் சோதிப்பான். இப்ப விளங்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் எங்களை உலகத்துல படைக்கப்பட்ட மக்கள்ல எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல சோதிக்கப்பட்ட கொண்டுதான் இருக்கும். அது உள்ளத்துல யாரும் கையை வச்சு கேட்பட யாருக்கும் தெரியும். இப்ப நாங்க விளங்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நான் நல்லவனா அல்லது கெட்டவன்? நான் செய்யக்கூடிய பாவத்தால் அல்லாஹ் என்ன சோதிக்கிறானா, இல்லாட்டி நான் நல்ல அமல் செய்தேன் இதால அல்லாஹ் என்ன சோதிக்கிறான்? அதை எப்படி விலையை கொள்ள தெரியுமா? உலமாக்கள் சொல்றாங்க, ஒரு மனுஷன் பாவியாக இருந்து இவனுக்கு வரக்கூடிய சோதனை பாவியாவனாக இருந்தா அவன் அந்த சோதனையை பொறுத்துக் கொள்ளலாம் போகும். இந்த அடையாளம் இருந்தா இவன் ஒரு பாவின்னு அர்த்தம்.
ஒரு சோதனை வரக்கூடிய நேரத்தில் அதை அக்செப்ட் பண்ணிடலாம், அதை பொறுத்து கொள்ளலாம், அதை கபூல் செய்யலாம். அல்லாஹ் என்னத்தை சோதிக்கிறான்? எந்த விஷயத்துல தான் நான் எவ்வளவு செஞ்சாலும் இன்னொரு முன்னேற்றத்தை எனக்கு தரையலாமே, பார்க்கலாமே, பொறுமை வராது, அதை பொறுத்து கொள்ளையலாது. ரெண்டாவது விஷயம், அதை எல்லார்ட்டையும் போயிட்டு சொல்லுவார், எனக்கு கஷ்டம், என்ன தொழில் ஒரு முன்னேற்றம் இல்லை, எனக்கு ஒரு வீடு வாசல் கட்டிதாங்க, இல்லாட்டி ஒரு பிசினஸ் அமைச்சுதாங்க. அவன் கஷ்டத்தை மற்றவங்கள்ட்ட அவரு ஒரே முறையிட்டு கொண்டிருக்கிறார், இவன் பாவம் செய்கிறான், இதனால தான் இவன் சோதிக்கப்படுறான் உலமாக்கள் தெளிவுபடுத்துறான். ஒரு நல்ல மனிதனுக்கு வரக்கூடிய சோதனை, இவர் நல்லவர் எப்படி தெரியுமா வளையக்கொள்ளையிலும் இவர் சோதிக்கப்படுறது இவர் அல்லாஹ் விரும்பினதான் அல்லாஹ் சோதிக்கிறன்றதை எப்படி விலகிக் கொள்றா, அவர் அந்த சோதனை வரக்கூடிய நேரத்தில் அவருக்கு பொறுமை கொள்றது இன்பமாயிடும். இது அல்லாஹ் தந்த சோதனை, இதை நான் பொறுத்துக் கொள்வேன். அதை யார்கிட்டையும் சொல்ல மாட்டார். அவருக்கு வந்த நோயை யார்கிட்டையும் சொல்ல மாட்டார். அவருக்கு வந்த வியாபாரத்தில் நஷ்டத்தை யார்கிட்டையும் முறைப்பாடு செய்ய மாட்டார். அவர் குடும்ப பிரச்சனையை யார்கிட்டையும் சொல்ல போக மாட்டார். அவர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை யார்கிட்டையும் முறைப்பாடு செய்ய மாட்டார். ரப்புட்ட மட்டும் சொல்லுவாரு, அல்லாஹ்வோட பேசுவார். யா அல்லாஹ், நான் சோதிக்கப்படுறேன் யா அல்லாஹ், எனக்கு பிரச்சனை யா அல்லாஹ், என் வாழ்க்கையில நிம்மதி இல்லையா அல்லாஹ், என் குடும்பத்துல சந்தோஷம் இல்லையா அல்லாஹ், என் வியாபாரத்துல முன்னேற்றம் இல்லையா அல்லாஹ், என்னை நான் முழுமையாக உன்னை ஒப்படைக்கிறேன் யா அல்லாஹ், நீ என்னை வழி நடத்தியா. இது நல்ல மனிதனுடைய சோதனை வரக்கூடிய நேரத்தில் நல்ல மனிதன் இப்படித்தான் மேற்கொள்ளும். குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும். உங்களுக்கு வரக்கூடிய சோதனைகள், உங்களுக்கு ஏற்படக்கூடிய முசீபத்துகள், ஃபபிமா கஸபத் ஐதீக்கும், உங்களோட கையால நீங்க சம்பாரிச்சுக்கோங்க. அப்படின்னா அர்த்தம் என்ன? நாங்க செய்யக்கூடிய பாவத்தால தான் அல்லாஹ் எங்களை சோதிக்கிறான். பஹர் அல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸபத் ஐதின் நாஸ். குர்ஆன் சொல்லுது, பூமியிலையும் தண்ணியிலையும் கடல்லையும் சோதனை வாரது இது மனிதர்களுடைய கையால ஏற்படக்கூடிய பாவத்தால். இன்னைக்கு சுனாமின்னு சொல்றோம், பூமி சுழிவாங்குதுன்னு சொல்றோம், கடை பத்தி பிடிக்குதுன்னு சொல்றோம், சொத்துகள் அழியுதுன்னு சொல்றோம். இதெல்லாம் நாங்க செய்யக்கூடிய பாவம். இதால தான் நல்லா பிடிக்கிறான். எங்களை நாங்க சரி செய்யணும், எங்களை மாற்றிக்கொள்ளணும். எங்களோட பாவத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவத்துக்கு வமா ருஃபிஅ இல்லா பிதௌபா, ஒரு மனிதன் தௌபா செய்வதன் மூலமாக அவனுக்கு வரக்கூடிய பலாய் முசீபத்துகள் அல்லாஹ் இல்லாமல் ஆக்குவான்.
நல்லடியார்களும் தௌபா செய்யணும், பாவிகளும் தௌபா செய்யணும். ஏன் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பாவம் செஞ்சாங்க? ஒரு பாவமும் செய்யல. ரப்பனா ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. குர்ஆன் சொல்லுது, ரப்பனா ظلمنا أنفسنا, எங்களுக்கு நாங்களே அநியாயம் செஞ்சு கொண்டோம். وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. யா அல்லாஹ், நீ இரக்கம் காட்டலண்டா, நீ எங்களுக்கு அன்பு காட்டலன்னு சொன்னா நாங்க அநியாயக்காரனாக மாறிட்டோம். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தௌபா செய்தார். பல வருட காலம், 40 வருட காலமாக கிதாபுகள் எழுதுறாங்க, 40 வருட காலமாக தௌபா செஞ்சார். ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தந்த ஊர்வாசிகள்ட்ட சொல்லாம போன ஒரு தவறின் காரணமாக அவங்கள மீன் விழுங்கி கொண்டுச்சு. அந்த நேரத்துல இருள்கள் சூழ்ந்த அந்த கடல்ல, இருள்கள் சூழ்ந்த அந்த மீனுடைய வயிற்றுல செஞ்ச தௌபா என்ன? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நான் அநியாயக்காரர்களில் இருக்கக்கூடியவன், என்னைய மன்னிச்சு. தௌபா செய்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸுல் குதுசில சொல்றார், யபன ஆதம் லவ் பலகத் துனூபுக அனான ஸமா. ஏ ஆதமுடைய மக்களே, நீங்க செய்யக்கூடிய பாவம் மலை மேகத்தை முட்டக்கூடிய அளவுக்கு இருந்தாலும், சும்ம ஸ்தக்ஃபர்தனி கஃபர்து லக ஃபலா உபாலி. நீங்க இஸ்திக்ஃபார் செஞ்சா, தௌபா செஞ்சா, உங்களோட பாவத்தை நான் மலைய மேகத்தை முட்டக்கூடிய அளவுக்கு பாவம் செஞ்சிருந்தாலும் மன்னிச்சிடுறேன். எவ்வளவு இரக்கம் அல்ல. அல்லாஹ் சொல்யூஷனை தந்துதான் நிற்கிறான். நல்லடியார்களுக்கும் சொல்யூஷன் தௌபா. உலகத்துல பாவம் செய்யக்கூடியவர்களுக்கும் சொல்யூஷன் அந்த பலாயிலிருந்து, முசீபத்திலிருந்து, அவங்களுக்கு வரக்கூடிய சோதனைகளிலிருந்து விடுபடணுமா தௌபா செய்யணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் லஸிமல் இஸ்திக்ஃபார் ஜஅல அல்லாஹு லஹு மின் குல்லி லீகின் மக்ரஜா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இஸ்திக்ஃபார் செய்யறத, தௌபா செய்யறத, பாவ மன்னிப்பு தேடுறத வளமையாக்கி கொண்டா, ஜஅல அல்லாஹு மின் குல்லி லீகின் மக்ரஜா, அவனோட வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா நெருக்கடிகளை விட்டும் அல்லாஹ் தூரமாக்கி. வாழ்க்கையில நெருக்கடி வராது, சோதனை வராது. குழந்தை பாக்கியம் இல்லையா இஸ்திக்ஃபார் செய்யுங்க. திருமணம் வயசு வந்து திருமணம் முடிக்கலையா இஸ்திக்ஃபார் செய்யுங்க. வாழ்க்கையில வியாபாரம் ஆரம்பிச்சு வியாபாரத்தில் நிம்மதி இல்லையா, வியாபாரத்தில் அபிவிருத்தி இல்லையா இஸ்திக்ஃபார் செய்யுங்க.
எல்லா நெருக்கடிகளையும் அல்லாஹ் இல்லாமலாக்கி அதுக்குரிய சொல்யூஷன் அல்லாஹ் தருவான். வமின் குல்லி ஹம்மின் ஃபரஜா. சில மக்களுக்கு வாழ்க்கையில கவலை, புள்ள இல்லைன்ற கவலை, புள்ளையால சோதனை, அதால கவலை. என்னதான் நாங்க செஞ்சாலும் எங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குது இல்லையா, கவலை வருகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வாழ்க்கையில இஸ்திக்ஃபார கடமையாக்கி கொள்ளுங்க, தொடர்ந்து கடைபிடிச்சு வாங்க, உங்களோட உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை நாங்க இல்லாம. வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப். நாங்க எதிர்பாராத விதத்துல அல்லாஹ் ரிஸ்குடைய வாசலை திறந்து தருவான், பரக்கத்துடைய வாசலை அல்லாஹ் திறந்துட்டுருவான். எதிர்பார்க்காத விதத்தில் அல்லாஹ்வுடைய உதவி வரும். நினைச்சு கூட பார்த்திக்க மாட்டோம், அல்லாஹ் உதவி செய்யும். எனவே உலகத்துல வாழக்கூடிய மக்கள் அடிப்படையில் எல்லோரும் தவறு செய்யக்கூடியவர். இப்ப நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல நல்லவர்களையும் அல்லாஹ் சோதிப்பான், அது அல்லாஹ்வுடைய இரக்க பார்வை. உலகத்துல பாவம் செய்யக்கூடியவனையும் அல்லாஹ் சோதிப்பான். ரெண்டு பேருக்கும் உள்ள சொல்யூஷன் தௌபா. ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சொல்யூஷன், அவங்களோட சோதனைகளில் வெளியாகணுமா இஸ்திக்ஃபார் செய்யணும், அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடணும். நல்லவர்கள் இஸ்திக்ஃபார் செய்ததால அவர் அல்லாஹ் ஹதீஸ்ல வருகிறது, அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நேரத்தில் எந்த பாவமும் இல்லாத ஒரு பரிசுத்தமான அடியானாக அல்லாஹ்வை அவர் சந்திப்பார். அதனால உலகத்துல வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல இந்த ரமலானும் வருகிறது. ரமலானுக்கு முன்னால் எங்களோட எல்லா பாவ கரைகளையும் இல்லாமாக்கி ஒரு பரிசுத்தமான அடியாராக அல்லாஹ் கடமையாக்கி இருக்கக்கூடிய ரமலானுடைய நோம்ப நோக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்தருள்வானாக. நல்ல மனிதன் அடிப்படையில் நிறைய பாவம் செஞ்சிட்டோம் யா அல்லாஹ், நிறைய தவறு செஞ்சிட்டோம் யா அல்லாஹ், நாங்க சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் உன்னுடைய அடியான் யா அல்லாஹ், உன்னை கண்ணால கண்டது கிடையாது யா அல்லாஹ், உன்னை நபியை பார்த்தது கிடையாது யா அல்லாஹ், ஆனா ஈமான் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ், இறக்கப்படி யா அல்லாஹ், இரக்கம் காட்டியா அல்லாஹ், உன்னை தவிர இரக்கம் காட்டுறதுக்கு யாரும் இல்லை யா அல்லாஹ். எங்களை பெற்று வளர்த்து இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த எங்களை தாய் தகப்பனுக்கு எத்தனையோ பேர் கபூர்ல இருக்கிறாங்க யா அல்லாஹ், அவங்க யார தனிமையில் இருக்கிறாங்க யா அல்லாஹ், இருள் சூழ்ந்த இடத்தில் இருக்கிறாங்க யா அல்லாஹ், உன்னை மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையால விட்டுட்டு வந்திருக்கிறோம் யா அல்லாஹ், இரக்கமா நடந்து போய் அல்லாஹ், அன்பு காட்டி யா அல்லாஹ், சொர்க்கம் போகும் வரைக்கும் அவங்களை வழி நடத்தி யா அல்லாஹ், உன்னை தனிப்பட்ட கிருபையாலும் ரஹ்மத்தின்.